அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நிகழ்வன்று தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நீங்கள் தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான மங்களகரமான நாள், தீர்க்க சுமங்கலியாக வந்து நீங்கள் நீண்ட நாள் இருக்கணும் அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் தாராளமாக தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் தாலி கயிறு மாற்ற ஒரு நல்ல நாள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவங்க இந்த நாளுக்காக காத்திருந்து இந்த மங்களகரமான நன்னாளில் தெய்வீகமான நாளில் நீங்கள் உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட தெய்வீகமான நன்னாள் எப்போ வருது 2025 அப்படின்னு கேட்டிங்கன்னா 8/5/2025 சித்திரை திங்கள் 25ஆம் நாள், அதாவது வியாழக்கிழமை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. நேரம் காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள்ளாக திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நேரத்தில் நீங்களும் வீட்டிலிருந்தபடியே உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நாளில் மாற்றிக்கொள்வது என்பது, தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.